முசிறியில் ஆப்ரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் விதமாகவும், பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும், சிந்தூர் ஆபரேஷனில் பணியாற்றிய ராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் தேசிய கொடியேந்தி திரங்கா யாத்திரை பேரணி நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் முசிறி புதிய பேருந்து நிலையத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் விதமாகவும், பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும், சிந்தூர் ஆபரேஷனில் பணியாற்றிய ராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் தேசிய கொடியேந்தி திரங்கா யாத்திரை முசிறி கைகாட்டி வரை ஊர்வலம் நகர் மண்டலம் தலைவர் தமிழ்ச்செல்வன் தலைமையில் நடைபெற்றது. நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. ஆபரேஷன் சிந்தூரில் பணியாற்றி கையில் காயம்பட்ட ராணுவ வீரர் ஸ்ரீராம் பேரணியில் கலந்து கொண்டார். அவருக்கு பாரதிய ஜனதா கட்சியினர் நினைவு பரிசு வழங்கி பாராட்டுக்களை தெரிவித்தனர். திருச்சி புறநகர் வடக்கு மாவட்ட தலைவர் அஞ்சா நெஞ்சன், மாவட்ட துணைத் தலைவர் சரவணன் மற்றும் முசிறி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொட்டியம் மேற்கு, தொட்டியம் கிழக்கு, தாப்பேட்டை வடக்கு, தாப்பேட்டை தெற்கு மண்டலத்துக்குட்பட்ட அனைத்து தேசிய, மாநில, மாவட்ட நிர்வாகிகள், மண்டல் தலைவர்கள் மற்றும் சுமார் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டவர்கள் கோஷங்கள், முழக்கங்கள் எழுப்பி கலந்து கொண்டனர். நிறைவாக முசிறி கைகாட்டி பகுதியில் பாகிஸ்தானிற்கு எதிரான கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
இந்த ராணுவத்திற்கு, ராணுவ குடும்பத்திற்கு, ஏன்னா நம்மளாம் இன்னைக்கு நாட்டுல வந்து ஃப்ரீயா இருந்தோம். ஐயா நரேந்திர மோடி பாத்துக்குவாங்க, ராணுவ வீரர்கள் பாத்துக்குவாங்க, கடற்படை வீரர்கள் பாத்துக்குவாங்க, கடற்படை, கப்பல் படை, விமானப்படை படுத்தணும். ஏன்னு சொன்னா பாரத பிரதமர் அவர்கள் ரெண்டு பெண்மணிகளை முன்னிலைப்படுத்தினாங்க. அவங்க கர்னலா இருந்து இந்த இந்தியாவுக்கு வழி நடத்தினாங்க. அதனால இந்த இதற்கு பெயர் சிந்து.
பாரத பிரதமருக்கு பாராட்டுக்கள். தீண்டாதே, தீண்டாதே, பாகிஸ்தானை தீண்டாதே.
வாங்குங்க. வாங்குங்க.